அப்பாடா, இப்படியெல்லாம் வெக்காக்கு சீன் வைக்கணும்னு எவ்வளோ பேர்த்தோட ட்ரீமு. எந்த சீனை சொல்கிறேன்னா, அந்த கால் வீக்கம் இருக்கு இல்லையா, அதுக்கு சுடுதண்ணி ஒத்தடம், அட்டடடடா நல்லா இருந்துச்சு. அதை பார்த்துட்டு ஒரு கவிதை எழுதலான்னு கையை எடுக்கும்போது, மனசில் சொல்கிறேன், கையை எடுக்கும்போது உள்ளே நுழைஞ்சிட்டாரு கிருஷ்ணா. கொஞ்ச நேரம் சந்தோஷமாக எங்களை இருக்க விட மாட்டீங்களே. ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. உண்மையுமே அந்த சீனில் கிருஷ்ணனை கொஞ்சம் டிலேவாக வந்திருக்கலாம்ப்பா, என்னப்பா நீனு அப்படின்னு தோணுச்சு. ஆனால் அழகாக அந்த கால் வீக்கம் இருக்கிறத கரெக்டு தான். நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது நம்ம கால் நீட்டி பார்க்க முடியாதுல்ல, ஸோ அதை ஃபோட்டோ எடுத்து தான் பார்க்க முடியும். கொஞ்சம் வயிறு பெருசாக இருக்கும்போது அவ்வளோ குனிய முடியாது, அதுதான் அதனால தான் ஃபோட்டோ எடுத்து காட்டுறாங்கன்ட்டு இருக்குது. அது சிலருக்கு கேள்விகள் இருக்கலாம். இன்னுமே கொஞ்சம் ஃபேட்டாக இருக்காங்களா, அவங்களாம் இன்னுமே சிரமப்படுவாங்க. ஸோ அதனால் அது மாதிரி இருக்கும். ஸோ அதை ஒரு புரிதலுக்காக அந்த இடத்துல நான் உங்களுக்கு சொல்லணுன்ட்டு. சரி, அழகான சீன் உண்மையுமே சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப கேரிங்கான ஹஸ்பண்ட், எல்லா வியூலையுமே விஜயை சொல்லலாம். சரி, முக்கியமான விஷயம், ஓகே, இன்றைக்கி வந்து ஒரு முடிவு கட்டணுன்ட்டு. ஏன்னா ஒரு கட்டத்தில் காவேரிக்கு கோவம் வரும்போது அந்த பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது அப்படிங்கிற ஒரு வியூவே இல்லாமல் கிருஷ்ணா வந்து அவரோட அந்த சொத்து ரிலேட்டடாகவே ஃபைட் பண்ணிகிட்ருக்கார். ஸோ இது ரொம்ப கவனிக்கக்கூடிய விஷயம். அதனால் விஜய் வந்து கோவம் அங்கேயே அவருக்கு வர ஆரம்பிச்சிருது. விஜயோட கோவத்தெல்லாம் ஃபேஸ் பண்ண கிருஷ்ணனால் முடியுமா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா அவர் இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணணும் அப்படின்னு தான் நினைக்கிறார். அடிச்சு தும்சம் பண்ணுறதெல்லாம் விஜய்க்கு ரொம்ப ஈஸியான விஷயந்தான். பட் ஆனால் ஒரு பிரச்சனையை முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கார். அதனால் பொறுமையாக இருக்கார். தாத்தா பாட்டி வந்து பேசுகிறாங்க. பாட்டி, இப்போ காவேரி ஃபேமிலி இருக்கிறதுல உங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஓகே ஓகே, நம்பிட்டோம் நம்பிட்டோம். இந்த இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த சீனில் திடீர்னு பாட்டிக்கிட்ட ஒரு ஷைன் தெரியுது. எனிவேஸ், இந்த இடத்துல விஷயத்துக்கு வரலாம். நேராக ஒரு டீல் வராங்க. இதில் ப்ரமோலையும் சொன்னது இங்கேயும் சொன்னதில் ஒரு முக்கியமான ஹைலைட் பாயிண்ட் என்னென்னா, இப்போ என்னமோ இவங்க வந்து மெயின் ஒய்ஃப் மாதிரி, அதே சித்தியாக வந்தவங்க, ஏன்னா ரிஜிஸ்டர்லாம் பண்ணிருக்கனால இவங்க ரிஜிஸ்டர்லாம் பண்ணாத மாதிரி ஏதோ கொண்டுட்டு வராங்க. இதுதான் நமக்கு ஷாக்கிங்காக இருக்குது. பட் இது ப்ரமோவில் பார்த்ததுனால ஆல்ரெடி ஷாக்காக இருந்தாலும் அந்த வார்த்தைகளை கேட்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நமக்கு பிடிச்ச ஃபேமிலி மகாநதியில் சாரதா நதிகள் தான் பிடிக்கும், சாரதாவை சார்ந்த நதிகள் தான் பிடிக்கும். இப்படி ஆயிடுச்சு நிலமை. இல்லை, இங்கே மலரை சார்ந்த நதிகள் பிடிக்காது. அதனால் இங்கே ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. ஸோ பார்ப்போம், இதுக்கெல்லாம் ஏதோ ஒரு சொல்யூஷன் இருக்கும் இல்லையா அப்படின்ட்டு. ஆனால் போலீஸ்கிட்டையும் கேட்குறேன், டேரக்டர்கிட்டையும் கேட்குறேன், டீம்கிட்டையும் கேட்குறேன், நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கள், விஜய் வீட்டில் இருக்கிறதுக்கு என்ன அந்த பையனுக்கு தகுதி இருக்குது, என்ன என்ன உரிமையில் இருக்காங்க, கேஸை பார்த்துக்குங்கன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. அதாவது கொடைக்கானல் வீட்டில் இருந்தால் பரவாயில்ல, கொடைக்கானல் வீட்டு சாவியை கேளுங்க, எது வேணாலும் பண்ணுங்கள். கொடைக்கானல் ரிலேட்டடாக கண்டிப்பாக ஒரு பிரச்சனை வரும்போது போலீஸ் என்ன பண்ணணும்னா சட்ட ரீதியாக பார்த்துங்கன்னு கோர்ட்டுக்கு தான் போக சொல்லணும். இங்கே விஜய் வீட்லேயே இருந்து நீங்கள் சொல்கிறதுக்கு எங்களை எப்படி ஏமாத்துறீங்க? நாங்களாம் ஏமாற மாட்டோம், ஓகேவா? இது விஜய் வீட்டில் நின்று பேசுறதுக்கு எந்த ஒரு ரைட்ஸும் இல்லை. இவங்க சீன் இங்கே எடுத்தாகணும் அப்படிங்கிறனால விஜய் வீட்டில் கொடுக்குறாங்க. இன்னொரு ஹைலைட்டடான பாயிண்ட்டையும் சொல்கிறேன். அது எல்லாருமே வருத்தப்படுற ஒரு பாயிண்ட் தான். அதாவது விஜய் சொத்து பத்தோடு இருக்கிறாரு, அதாவது நல்லா செழிப்பாக இருக்கார், ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு மருமகனும் செழிப்பாக இருக்காங்க. இதெல்லாம் அங்கே சொத்தெல்லாம் விற்று தான் கல்யாணம் பண்ணாங்க அப்படின்னு கிருஷ்ணா ஒருக்கா சொல்லுவார்ல. கிருஷ்ணா விஜயே பொண்ணுக்கு காசு கொடுத்து அது ஒரு 1 இயர் கான்ட்ராக்ட் ஆகி இதெல்லாம் நடந்துச்சு, உங்களுக்கு இதெல்லாம் பசு சொல்லியா அப்படிங்கிற ஒரு மைண்ட் வைஸ் எனக்குள்ள இருந்தது. ஆனால் அந்த சீன்லாம் செம்ம டென்ஷன் ஆச்சு. அதாவது கொடுத்த இடத்துல வசதியாக இருக்கிறதுக்கும் சம்மந்தப்பட்டவங்க கடனாக இருக்கிறதுக்கும் எப்படி லிங்க் பண்ணுறாங்க பாருங்கள், இது ரொம்ப ராங். ஸோ அதுவும் எல்லாருமே ரொம்ப கொந்தளிச்சிட்டு இருக்க ஒரு பாயிண்ட்டையும் கன்சிடர் பண்ணி சொல்கிறேன்.
உங்களுடைய கருத்துக்கள். விஜயோட பொறுமை மாதிரியே நம்மளும் பொறுமையாக இருக்கலாம். நாங்களும் கோவப்பட்டால் தாங்காது கமெண்ட் செக்ஷன் மைண்ட் வாய்ஸோட. ஏதோ கொஞ்சம் சீரியல் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகுது இவங்க வந்தால் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக மன்னிச்சு விட்றோம். ஸ்டேடியம்.